கிருஷ்ணகிரி அருகே தாசர்பள்ளி கிராமத்தில் எழுந்தறிந்துள்ள ஸ்ரீ மகா மண்டு மாரியம்மன் திருக்கோவிலில் மண்டல பூஜை முன்னிட்டு பெண்கள் பால் குடம் எடுத்து அம்மனை வழிபட்ட கிராம மக்கள். கிருஷ்ணகிரி அருகே உள்ள தாசர்பள்ளி கிராமத்தில் எழுந்தறிந்துள்ள ஸ்ரீ மண்டு மாரியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து ஸ்ரீ மண்டு மாரியம்மனுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து மண்டல பூஜைகள் நடைபெற்று வந்தது. மண்டல பூஜைகள் நிறைவு நாளினை முன்னிட்டு பால் குடம் ஊர்வலம் நடைபெற்றது. இதில் தாசர்பள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் தென்பெண்ணையாற்றின் கரையிலிருந்து பால் குடத்துடன் பவானி வந்தார். அப்போது மேளதாளங்கள் முழக்க வந்த பெண்கள் ஸ்ரீ மண்டுமாரியம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்துடன் காட்சியளித்த ஸ்ரீ மண்டு மாரியம்மனுக்கு ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை தாசிரப்பள்ளி கிராமத்தின் ஊர்கவுண்டர்கள் மற்றும் கிராம மக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு ஒரு நிமிஷம் இன்னும்.
ஒரு நாளைக்கே கால் பத்திக்குது.
என்ன அப்படி போறாங்க?
அண்ணா, அப்படி வாண்ணா.